ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டில் ஒரு டவுட் கேட்டிருக்கிறாங்க. அது என்னான்னு பார்த்துடலாம். ஹாய் சார், எக்ஸ்டீரியர் பெயிண்ட் மட்டும் பண்ணணும், வீடு கட்டி 5 வருஷம் ஆகுது, ஃபஸ்ட்டு கோட்டிங் ஒயிட் சிமெண்ட் அடிச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம வீடு புதுசாக கட்டினாலோ இல்லை புது பூச்சி இருந்தாலோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் சிமெண்ட் தாங்க அடிக்கணும். ஒயிட் சிமெண்ட் அடித்தா தாங்க நல்லது. ஏன்னா சுண்ணாம்பு அது டிஸ்டம்பர் அடிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸ்டீரியர் ஹை குவாலிட்டி பெயிண்ட் அடித்தாலுமே உறிஞ்சிட்டு வந்துடும். நீங்கள் ப்ரைமர் பண்ணிவிட்டு பண்ணாலுமே உறிஞ்சிட்டு வந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறது நல்லது. அது எத்தனை 5 வருஷம் ஆகட்டும் 6 வருஷம் ஆகட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் மட்டும் பெயிண்ட் பண்ணணும், அதோட இதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்னென்ன செக் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதாவது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வாலில் என்னென்ன செக் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கிராக் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். கிராக் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பாருங்கள். சின்ன கிராக்காக இருந்தால் கிராக் பேஸ்ட் வச்சுக்கலாங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கொத்தனாரை வச்சு அதை ரீஒர்க் பண்ணிட்டு தாங்க பண்ணணும். ஏன்னா ரொம்ப பெருசுலாம் இந்த கிராக் பேஸ்ட்டு நிற்காதுங்க. ரெண்டாவது வந்து லீக்கேஜ் ப்ராப்ளங்க. லீக்கேஜ் ப்ராப்ளம் எப்படி வருதுன்னு பாருங்கள். வந்துட்டு காஞ்சிரும். அதாவது செவுரு பார்த்தீங்கன்னா அந்த ஓதம் வந்த இடத்துல மட்டும் தெரியும், வந்துட்டு காஞ்சிரும் செவுரை தொட்டு பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குங்க. 2 ஸ்டேஜ் இருக்குங்க. அது எந்த ஸ்டேஜுன்னு பார்த்துட்டு அதுக்கு தனித்தனி ப்ராடக்ட் இருக்குங்க, அதாங்க யூஸ் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ப்ரேமர் குவாலிட்டிங்க. ப்ரேமர் குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு தாங்க நம்ம அந்த ஹியர்ஸும் நம்ம கவர் ஆகும். நம்ம 5 வருஷம்னா அதுக்குண்டான ப்ரேமர் இருக்குங்க, 10 வருஷம்னா அதுக்குண்டான ப்ரேமர் இருக்குங்க. அது மாதிரி தனித்தனியாக தாங்க இருக்குது. அதுக்கேற்றபடி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதாங்க. நெக்ஸ்ட்டு பெயிண்ட் அடிக்கிறப்ப இது மாதிரி 5 வருஷம் இது பண்ணாமல் அடுத்த ஒரு 10 வருஷமாவது நமக்கு தாங்குற மாதிரி பெயிண்ட் அடிக்கணுங்க. போனீங்கன்னா ஹை ரெண்டாக போங்க 10 வருஷத்துக்கு மேலே, இல்லாட்டினா போகாதீங்க. அது கம்மி போனீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வராது. அதான் சொல்கிறேன். 10 வருஷம் இப்போ பெயிண்ட்டுனா ஒரே டைம் அடித்தா போதுங்க. இதே நீங்கள் 5 வருஷம் அடிச்சிங்கன்னா ரெண்டு டைம் அடிக்கிற மாதிரி இருக்கும். கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மிச்சம் பண்ணலாம். அதான் ஹை ரெண்டாக போயிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் மிச்சம் ஆகிக்குங்க. இப்போ ஒரு புது பில்டிங்க்கு ஃபஸ்ட்டு வாட்டி பெயிண்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு காஸ்ட் எல்லாம் அதிகமாகுங்க. ஏன்னா ப்ரேமர் வந்து 7000 ரூபா இந்த ரேஞ்சு வருங்க. பெயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 8000 ரூபா 9000 ரூபா இந்த ரேஞ்சு வருங்க. 20 லிட்டரு can நம்ம பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேனுக்கே இந்த ரேட் வந்துருச்சு. நம்ம 2 கேன் எடுத்திங்கன்னா இதோட டபுள் ஆகும். அது லேபர் காஸ்ட் இருக்குது, இது இருக்குது.
இது ஃபஸ்ட்டு வாட்டி டைம் மட்டும்தான் நம்ம ப்ரைமர் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது டைம் நம்ம ப்ரைமர் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. நம்ம டைரெக்டாக இந்த பெயிண்ட் மட்டும் அடித்தா போதும் 10 வருஷத்துக்கு ஒருக்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் அடிச்சிங்கன்னா கலர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வாட்டி அடிக்கிறப்ப இந்த கலர் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டு போய் இந்த சேடு கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கினா அதே கலர் அடிச்சுக்கலாம். ஒயிட்னா அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஆகாது. அதே மாதிரி கிராக் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாதி காஸ்ட்டு தான் ஆகும். நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராடக்ட் டீட்டெயிலு எனக்கு இன்னும் தெளிவாக தெரியணும்னா நீங்கள் வாங்கக்கூடிய பெயிண்ட் கடையிலேயே போய் கேட்டிங்கன்னா இன்னும் டீட்டெயில் சொல்லுவாங்க. அதை வாரண்ட்டி எப்படி க்ளைம் பண்ணுறது, அந்த ப்ரைமருக்கு எப்படி ப்ரைமருக்கும் வாரண்ட்டி உண்டுங்க, அது எப்படி க்ளைம் பண்ணுறது, எப்படி பண்ணணும் ப்ராப்பராக அவங்கள கேட்டிங்கன்னா இன்னும் டீட்டெயில் தருவாங்க. இது என்ன மெட்டீரியல் பண்ணது, இது மாதிரி கேட்டிங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை ஒரு டிசைன் டீட்டெயிலோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.